இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி அஞ்சு ஆறு இருபத்தஞ்சி, தமிழ் தேதி வைகாசி இருபத்தி ரெண்டு, கிழமை வியாழன், நட்சத்திரம் அஸ்தம், திதி தசமி, கரணம் தைத்துளை, பட்சம் வளர்பிறை, நித்திய யோகம் சித்தி. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் நாளை காலை ஆறரை வரை உள்ளது. திதி தசமி நாளை அதிகாலை ரெண்டே கால் மணி வரை உள்ளது. இன்றைய சுப நேரங்கள் மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை வரை, பிறகு மாலை நாலரை முதல் ஏழு மணி வரை. இந்த நேரங்களில் சுபகாரியங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய சூல திசை தெற்கு. இந்த திசையில் செல்வதானால் தைலம் அல்லது எண்ணெயை தேய்த்து கொண்டு செல்லலாம், பரிகாரமாகிவிடும். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன் மாந்தி, ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளில் மட்டும் சுப காரியங்களை செய்வது நல்லது. இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி காகம், அரசு ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்களை செய்தால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளவும். பெண் நட்சத்திரம் அஸ்வினி, ஆண் நட்சத்திரம் சித்திரை எனில் அவர்களுக்குள் நட்சத்திர பொருத்தம் இல்லை. திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ரு, ரே, ரோ, தா என்ற நாம எழுத்துக்களிலும் தொடர் எழுத்தாக தா என்ற எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.